ஸ்ரீ குருப்யோ நமஹ. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதகே நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். இந்த ஸ்லோகத்துப்படி ராமநவமி அன்னைக்கு என்ன பண்ணணும்? ராமநவமி அன்னைக்கு ராமனை வழிபடுவதால் நம்ம காரியங்கள் சாதனை ஆகுமா? ஆமாம், எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயன் வந்து உட்கார்ந்துட்டுருவான். அதுதான் எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம், எங்கெல்லாம் ராமனுடைய கீர்த்தனம் சொல்லப்படுகிறதோ தத்ர தத்ர கிருத்தமஸ்தகாஞ்சலிம், அங்கே வந்து அப்படியே மஸ்தகம் ரெண்டு கையும் கூப்பி பாஷ்பவாரி கண்ணில் அப்படியே ஜலம் விட்டுண்டு மாருதிம் அவன் வந்து உட்கார்ந்துட்டுருப்பான். எல்லா ராட்சசர்களையும் அழிக்க காரணமாக இருந்த ஆஞ்சநேயன் வந்து உட்கார்ந்துருப்பான். ராமனின் பெயரா கேட்டாலே போதும்னா ராமநாமம் ஜபிப்பவன் எவனோ அவனே உலகினில் பாக்கியவான். நமக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்க, நம்ம பாபங்களெல்லாம் தீர இந்த ராம என்ற இரண்டெழுத்தினாலேன்னா கம்பன். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த ராமா என்ற இரண்டு எழுத்தினாலே எல்லா விஷயங்களையும் ராம அப்படிங்கிற அந்த ரெண்டு எழுத்து கொடுத்து இல்லையா? இந்த ராமா அப்படிங்கிற அந்த எழுத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷம். என்ன ராமநாமத்தில் ஏன் அப்படின்னா, நாராயண அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த நாராயண நாமத்தில் இருக்கக்கூடிய ராவை எடுத்துருங்க. நா ரால ரா எடுத்துங்கன்னா ந அயனன்னு மாறிடும், அர்த்தமெல்லாம் போயிடும். நயன வழி இல்லாதவன் அப்படின்னு ஆகிடும். நாராயணன்னா நரர்களுக்கு வழியானவன், மனிதர்களுக்கு வழியானவன். நரம் நாரம் அப்படின்னா தண்ணீர்னு அர்த்தம். தண்ணிகளுக்கெல்லாம் இருப்பிடம் ஆசிரியமானவன் வரும். அதே மாதிரி அஷ்டாட்சரம், இது பஞ்சாட்சரமான நம சிவய அப்படிங்கிறதுல இந்த மாவை எடுத்துங்க, நசிவயன்னு மாறிடும். சிவம்னா மங்களம், நசிவயன்னா மங்களம் இல்லாததுன்னு ஆயிடும் இல்லையா? அப்போது இந்த நாராயண மந்திரத்தில் இருக்கக்கூடிய ரா என்கிற உயிரெழுத்து அது ரா. நமசிவயல இருக்கக்கூடிய உயிரையாக இருக்கக்கூடியது ம அப்படிங்கிற எழுத்து. இது ரெண்டும் சேர்ந்துதான் ராம அப்படின்னு மாறித்துன்னு ஒரு சொல்வதுண்டு. ஈஸ்வரனே ராமநாமத்தினுடைய மகிமையை பரமேஸ்வரனே சொல்றான்னா எவ்வளவு பெரிய மகிமை. ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஒரு விஷ்ணு சகசிரநாமத்துக்கு தத்துல்யமான பலனை உட்கார்ந்து ஜபிக்க முடியல அப்படிங்கிறவா, பாராயணம் பண்ண முடியலைங்கிறவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்க ஈஸியாக என்ன வழின்னா ராம ராம ராமன் மூணு தடவை சொல்லு போரும்னு.
அப்படி விசேஷமானது இந்த ராமநாமம். ராமனும் அவ்வளவு விசேஷமானவன். இழந்த அந்தஸ்து அதிகாரங்களையெல்லாம் கொடுக்க வல்லது ராமநவமி வழிபாடும் ராமனுடைய வழிபாடும். ராமனுக்கு வியாழக்கிழமை விரதமே உண்டு. தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் வியாழக்கிழமையில் ராமனை பூஜித்து, அதுக்கு ஒரு கதை, ராம கதைகள் எல்லாம் உண்டு. கோதுமை உருண்டை நைவேத்தியம் செய்து அந்தணர்களுக்கு அளித்து அன்னைக்கு உபவாசம் இருந்து செஞ்சால் எல்லா காரியங்களும் இழந்த பொருளையும் அந்தஸ்தையும் தரும் அதிகாரத்தை தரும் ராமன். மேசராசிக்கு இந்த ராமன் எப்படி முயற்சிகளில் வெற்றி தருபவனாக ஆகிறான். ரிஷபத்துக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். மிதுனத்துக்கும் தனம் தருபவன். கடகத்துக்கு தன்னிலையை உணர்த்துபவன். சிம்மத்துக்கு முதலீடுகளை தருபவன். கன்னிக்கு லாபங்களை கொடுக்கும் ராமர் வழிபாடு. துலாத்துக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடியது. விருச்சிகத்துக்கு பாக்கியத்தையும், விருச்சிகத்தினுடைய உபாசனா தெய்வமாகவே நீங்கள் வந்து துலாமும் விருச்சிகமும் ராமனை வழிபடலாம். தனுசுக்கு தீராத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது, திருமணத்தை தரக்கூடியது ராமநாமம். முக்கியமாக தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு ராம வழிபாடு சிறப்பான வழிபாடு. மகரத்துக்கு கணவன் மனைவி உறவு சிக்கலை தீர்க்கும். கும்பத்துக்கு குழந்தை பாக்கியத்தையும் கடன் தொல்லைகளிலிருந்து நிவர்த்தி தரும். மீனத்துக்கு வீடு பேறு இறை அருளை தரக்கூடியதாக இந்த ராமர் வழிபாடு இருக்கும். என்ன பண்ணணும் ராமர் வழிபாட்டுக்கு? இன்று ராமநவமி அன்று காலை அதிகாலை எழுந்து குளித்து ராமனுடைய படத்தை வைத்து அல்ல ராமனுடைய ஜாதகத்தை பூஜித்தாலே பலனுங்க. அஞ்சு கிரகம் உச்சம் அவனுக்கு. சூரியன் உச்சம், சந்திரன் ஆட்சி, சனி உச்சம், செவ்வாய் உச்சம், சுக்கிரன் உச்சம். அஞ்சு கிரகங்கள் உச்சம். அதுவும் பங்குனி மாதத்தில், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய நவமி. இந்த தடவை சித்திரையிலே வருது, எப்பவும் பங்குனியில் தான் வரும். யுகாதி கணக்கில், தெலுங்கு வருஷ பிறப்பு கணக்கில் தான் நமக்கு எல்லாம் இருக்குது. பன்று குளித்து நீராடி ராமனுடைய சுந்தரகாண்டம் படிக்க முடிஞ்சதா படிங்க. ராமநாமம் சொல்லுங்க, அதுவே போதும். ராம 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 ராம, இது போதும். அது இந்த வருட ராமநவமி நமக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு ராமநவமி. ராமன் அயோத்தியில் எழுந்தருளி பாலராமனாக ராமலல்லாவாக தன்னுடைய ஸ்தானத்திலே போய் நின்று அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலத்தில் இந்த வருட ராமநவமியை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் இல்லத்திலும் சரி அருகில் உள்ள இடங்களிலும் சென்று ராமனுடைய அந்த ராமாயணத்தை, ராமாயணம் என்னன்னா ராமனின் வழி, ஒரு இல் ஒரு சொல் ஒரு வில்லுன்னு இருந்தவன் பூர்வபாஷினே நமகான்னு அவனுக்கு ஒரு பேர் ராமனுக்கு.
அவன் ராமனிடத்துல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், நான் பூர்வபாஷினே நமகான்னா அவன் வந்து எங்கிட்ட பேசட்டும், நான் ஏன் போய் பேசணும் அப்படின்னு நம்மெல்லாம் நினைப்போம் இல்லையா? ராமர் அப்படி இல்லை. பூர்வபாஷினை முதல் போய் அவர் பேசணும். பூர்வம்னா முதல் போய் பேசிடுவார். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இல்லை வீட்டில் எல்லாம் அண்ணி குழந்தைகள்லாம் சௌக்கியமா அப்படின்னு அவர் கேட்டுருவார். நம்ம அவன் என்ன நம்மளை பார்த்துட்டு பார்க்காம போகிறான், நான் என்ன போய் பேசுறது அவன்கிட்ட அப்படின்னு இருப்போம். ராமர்கிட்ட தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே முதல்ல நம்ம போய் பேசணும்னு. அடுத்தவர்கள் மனம் நோகாமல் நடந்து கொள்வது எப்படி, ஜனங்களுக்குண்டான நல்லதை செய்வது எப்படி. அப்படியான அதுவும் இன்னொன்று இந்த சித்திரை மாசத்துல வர்றதுனால முக்கியமாக நீர்மோர் பாரகங்களை எல்லாம் செய்து ராமனுக்கு படைத்து எளியவர்களுக்கு கொடுங்க. வெயில் அந்த தாக்கத்துக்கு ஒரு உபகாரமாக இருக்கும் நீர்மோர் பானகங்கள் கொடுப்பது. நமக்கு முடிந்த ராமன் பெயரால் ராமநாமா எழுவது, ராமாயணம் சொல்வது. என்னத்தை கொடுக்கும் ராமருடைய வழிபாடு? இழந்த அந்தஸ்து அதிகாரங்களை கொடுக்கும், மனசாந்தியை கொடுக்கும், ஆஞ்சநேயருடைய அருளையும் உங்களுக்கு கொடுக்கும். முடிந்த பொழுதெல்லாம் ராமநவமி அன்னைக்கு மாத்திரம் சொல்லணும்னு இல்லை, தினமுமே ராமநாமம் சொல்ல. முக்கியமாக இன்றைய அச்சய லக்னம் தனுசு லக்னமாக போகிறவங்க நிறைய சொல்ல வேண்டியது ராமநாமமே. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம ஸ்ரீராம ஜெய, இது நிறைய சொல்லணும். அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, பன்னெண்டு ராசிக்காரர்களுமே ஜெய ஸ்ரீராமான்னு எழுத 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 உங்களுடைய காரியங்களை எல்லாம், ஏன்னா எத்தனை பேருக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதி வெற்றி கிடைச்சிருக்கு, ராமநாமம் எழுதி ஆஞ்சநேயருக்கு மாலை போட்டு வெற்றி கிடைச்சிருக்கு. ஏன் ஆஞ்சநேயருக்கு மாலை போடுறீங்க ராமநாமத்தை? அவர் என்ன கேட்டாரா ராமான்னு எழுதி போடணும்? ரா அவர் ஆஞ்சநேயருக்கு முக பிடித்தது யாரு? ராமன். அவன் நாமத்தை சொன்னால் உங்களையும் அவனுக்கு பிடிக்கும். ஆஞ்சநேயனுடைய பரிபூர்ண அருள் பெற்று ஒரு சனி தோஷம் இந்த மாதிரியான கிரக தோஷங்கள்லேருந்து விடுபட இந்த ராமநவமி அன்று ராமநாமத்தை கூறி ராமனுக்கு உங்களால் முயன்ற பூஜைகளை செய்து அருகில் உள்ள ராமனுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு முடிந்த அளவுக்கு அனைவருக்கும் இந்த தானங்கள். ஏன்னா ராமநவமிக்கோசரம் நீர்மோர் கிடையாது. இந்த மாதம், இந்த சித்திரை மாதம்ங்கிறது வெயில் மாதமாக இருக்கிறது. அப்போ ஏழை எளியோருக்கு அல்லது வழிப்போக்கர்களுக்கு அந்த நீர்மோர் கொடுத்தீங்கன்னா, பானகம் கொடுத்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த சாந்தி ஆகிறப்ப நமக்கு அந்த வாழ்த்து நிறைவாக இருக்கும். அதனால் இதையா சொன்னாதானே செய்வான், நீ நீர்மோர் கொடுன்னு பண்ண, ஏ ராமநவமி இன்னைக்கு கொடுத்தேன்னா உனக்கு ராமர் அனுகிரகம் கிடைக்கும்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் ராமநவமி அன்றாவது தொடங்கி ஒரு நாலஞ்சு நாளைக்கு இந்த ராமனுடைய பெயரை சொல்லி ஏழைகளுக்கும் எளியோர்களுக்கும் எலுமிச்சம்பளை சாதம், நீர்மோர் பானகம் இதையெல்லாம் கொடுத்து ராமநாமத்தை நிறைய கூறி ராமனுடைய வழிபாட்டில் ஈடுபட்டு இங்கு இழந்த அந்தஸ்தையும் கௌரவத்தையும் பதவிகளையும் பெற முடியும். மனசாந்தியும் இந்த ராமன் அருவான். ராமனுடைய வழிபாடு உங்களுடைய பாக்கியமாக உங்கள் பாபங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.